அருமையான காலை அருமையான வீரர் நல்லா சூப்பர் வீரர் பண்ணாலு மாடி முடி வீரர் வெற்றி பெற்ற கைத்தறி உற்சாகப்படுத்தீங்க

மாறு சூப்பர் மாடு வெட்டி போயிட்டு இருக்கோம் ஆ தனி சூப்பர் மாருங்க அருமேர மாடு வெட்டி போயிடுது சூப்பர் நல்லா விளையாடுற மாடு தமிழ்நாடு முதலமைச்சர் செருவா துணி உதவ செருவா எவ்வளவு இத்தனை பேர் குடிக்கிறீங்க மாறு வெட்டி போயிடுதுதான் மாறு வெட்டி விட்டா எல்லாத்தையும் வாத்துட்டு மாறு பெய்ஜாயிருச்சு விளாக்க விட்டு செருவா எல்லா காரையும் சூப்பர் மாடுங்க அருமேர மாடு வெட்டி போய்டுது அனைந்தெட்டு போது நம்பர்டு போது மேடம் திருவான்சில பிடி கூட இப்ப இப்படி குப்பாள முடிக்கடா தனிமே சூப்பர்மா சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாவட்ட செயலர் கட்டுப்பார் யார் மாடு பேர் அவடு சூப்பர் ஆறு மேல மாடு வெற்றி பெற்று சீட்டு வரவே இல்லை தோட்டுபார்

மாவட்டம் சிறுப்பலிஸ் பொழுதுவாங்க அருமையான காலை அருமையான பேரில் ஒற்றாது காலையும்

é uma, é uma, super uma, super uma barra, barra. Barra.

అబద్ధం చెల్లగర్ కకే జల్లమనే సర్వ సిరికు రంగ పరిసన్ని కవర్ చేయగbilir రాడ ఓడిటివా మాట ఓడిటివా బా మాట దారా పాలికారే మాట ఓడిటివా వో వో మాట ఆడిరు బయ్యా కేకే జల్లమనే నాడ తెసరవ అన్నపట్టి కై పరిణీ శామి మాండ కౌన్సిలర్ రంగ సిరికు రంగ పరిస మీరు వరా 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 కంటారు అలా అరుమేరు వరుగా మాడ వండు మాడ వండు

மதுரை மாவட்ட மேற்கொண்டு துணை சேர்வான் சின்னப்பட்டி கார்த்திகாடுவான் சூப்பர் அருமையான சிறந்த சிவப்பேட்டை ஒன்றை கொஞ்சம் கண்ணு மாடு மாடுபடி வீரர் வெற்றி பெற்றால் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கீரன் அஜய் நினைவாக நெல்சன் கஜாபா பாடு சூப்பர் மாடி வெற்றி பாட்டு பாட்டுக்கு

ஏற்போர்ட் மூர்த்தி மாதிரி திருச்சி ஏர்போர்ட் மூர்த்தி

சூப்பர் வீரர் மாடுபடி வீரர் விட்டுவிட்டார் திருச்சி எம்ஐடி ஆறு ஆறு மாடு ஆறு யாபாம்